Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம கிச்சன் எப்பவும் சுத்தமாக எந்த ஸ்மெல்லும் இல்லாமல் இருக்கணும் தான் நம்ம ஆசைப்படுவோம். அதை எப்படி மெயின்டைன் பண்ணி வச்சுக்கலாம்னு சொல்லி தான் ஷேர் பண்ண போகிறேன். இப்போ மழை காலம் ஆயிடுச்சு. மழை டைமில் கிச்சன் நச நசன்னு இருந்தாப்புல இருக்கும், நமக்கு யூஸ் பண்ணவே பிடிக்காது. மெயினாக மழை நேரத்தில் எந்த அளவுக்கு நம்ம கிச்சனை நீட்டாக மெயின்டைன் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டும் இருக்கிற பொருளில் வண்டு பூச்சி வராமல் பாதுகாத்துக்கலாம். இந்த கிளாத்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாத்திரம் கழுவுறப்போ பாத்திரத்தெல்லாம் இதில் எடுத்து வச்சுட்டு தண்ணியெல்லாம் அதிலே வடிஞ்சுக்கிடும். திரும்ப நம்ம அதை எடுத்து வெயிலில் காய போட்டுட்டுனா ஈஸியாக அடுத்த நாளைக்கு நம்ம பாத்திரம் கழுவுறதுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி இருந்துக்கிடும். சமையலை முடித்து எடுத்ததும் எண்ணெய் பசை அது இதுன்னு அடுப்புலலாம் சிந்தி கிடக்கும். நம்ம சமைச்சிட்டு இருக்கும் போது தண்ணி தெரியாமல் கை தவறி கொட்டிடுவோம். இல்லை பாத்திரம் கழுவி போட்ட தண்ணி ஏதாவது இந்த மாதிரி விளிம்புலலாம் வந்து தேங்கிரும். அதையெல்லாம் அப்படியே விட்டுட்டேன்னா போர் வாட்டருங்கிறதுனால உப்பு கரை படைஞ்சி திட்டு திட்ட ஆயிரும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம பாத்திரம் கழுவி எடுக்கும் போதே தண்ணி எல்லாத்தையும் நீட்டாக வடித்து விட்டுறணும். பாத்திரம் சிங்கில் சேராமல் அப்பப்போ க்ளீன் பண்ணிடலாம். மோஸ்ட்லி ஏதாவது ஒரு டைம் நமக்கு கிச்சனை க்ளீன் பண்ணுறதுக்கு டைம் ஒதுக்கிக்கணும். ஒன்று நைட்டு, இல்லைன்னா லஞ்சும் பிரேக்ஃபாஸ்ட்டும் முடித்த பிறகு டைம் இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கிச்சனில் அடுப்புக்கு மேலே லைட்டாக விம்மை விட்டுட்டு தேய்ச்சி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஊற விட்டு வச்சுட்டுனாலே ஆயில் பசை எல்லாம் போயிடும். இந்த மாதிரி டெய்லி நம்ம தொடச்சி எடுத்துட்டோன்னா, டெய்லி க்ளீன் பண்ணி விட்டுட்டுனா மொத்தமாக வேலை செய்கிற மாதிரி நமக்கு தெரியாது. மழை நேரத்தில் டேபிளில் தண்ணி அப்படியே கெட்டி கிடந்துச்சுன்னா வெயிலுக்கு கூட நல்லா காஞ்சிரும். மழை நேரம் அப்படியே காயாமலே உப்பு படிகிற மாதிரி ஆயிரும். அதனால ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல் நல்லா கிளாத் வச்சோ நல்லா தொடச்சி எடுத்துட்டுனா தண்ணி இல்லாமல் நீட்டாயிரும். ஈ வண்டு எதுவுமே வராமல் இருக்கும். அடுப்பை மட்டும் நம்ம க்ளீன் பண்ணுறதோட விட்டுறக்கூடாது. அந்த அடுப்புக்கு மேலே வால் இருக்கும். அதில் நம்ம குக்கரில் சாதம் இல்லை சாம்பார் வைக்கும் போது விசில் அடித்து அந்த வெளியிலலாம் போய் சிந்தி போய் இருக்கும். அந்த வால் எல்லாத்துலேயுமே நம்ம நீட்டாக மஞ்சள் மஞ்சளாக பிடிச்சிருக்கு பார்த்தீங்களா, கொஞ்சம் விம்மை தொட்டுட்டு தேய்ச்சி விட்டுட்டுனா நீட்டாக போயிடும். இந்த மாதிரி பிளெயின் டைல்ஸாக நம்ம அடுப்பு பக்கத்தில் போட்டிருந்தா நமக்கு மெயின்டைன் பண்ணுறது ரொம்பவே ஈஸி. டிசைன் ஏதாவது இருந்துச்சுன்னா வளைவோ இல்லை கேப் கேப்பாக இருந்துச்சுன்னா உள்ளே போய் ஆயில் பசை ரொம்பவே அடையும். சுற்றி வர எந்த டிசைன் போட்டாலும் அடுப்புக்கு பக்கத்தில் பிளெயினாக இருக்கிற மாதிரி, அதுவும் ஒயிட் டைல்ஸ்னால் சின்ன கரை இருந்தால் கூட நமக்கு தெரிஞ்சிடும். உடனே நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். கிச்சனில் பாத்திரம் கழுவுறதுக்கு வச்சுருப்போம். அந்த இது எல்லாமே நம்ம க்ளீன் பண்ணி வச்சிடணும்.
பாத்திரம் ஸ்டாண்டு மாதிரி விம்லாம் வைக்கிறதுக்கு வைப்போம். அதுலேயும் கரை இருக்குன்னா அப்பப்போ நல்லா எல்லாத்தையும் தேய்ச்சி எடுத்து க்ளீன் பண்ணி விட்டுறணும். சிங்கையும் நல்லா தேய்ச்சி கழுவி விட்டுறணும். சிங்கில் சின்ன சின்ன எச்சிகள் கடந்தால் கூட கரப்பாம்பூச்சி வர ஆரம்பிச்சிரும். அதனால சமையல் முடிஞ்சதும் நம்ம எல்லா பாத்திரமும் கழுவி ஒதுக்கின பிறகு சிங்கையும் நல்லா சோப்பு நர வச்சோ விம் வச்சோ தேய்ச்சி கழுவிட்டோன்னா எந்த பூச்சுமே வராது, நீட்டாகவும் இருக்கும். கிச்சனில் ஸ்மெல்லுங்கிறதே இருக்காது. இந்த மாதிரி சின்ன சின்னதாக அங்கங்கே ஏதாவது தண்ணி சொட்டு விழுதுன்னா அதையும் நம்ம கவனித்து ஆஃப் பண்ணி வச்சிடணும். இல்லைன்னா அந்த தண்ணி சின்ன சின்ன சொட்டாக தான் இருக்கும், ஆனால் கிச்சன் ஃபுல்லாக அப்படி ஈரமாக இருக்கிற மாதிரியே வச்சிட்ருக்கோம். இந்த அளவுக்கு கிச்சனை க்ளீன் பண்ண உடனே கிச்சனே நம்மளுக்கு பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். அது கூட சின்ன சின்ன விஷயங்களை நம்ம பார்த்து பார்த்து செய்யும் போது என்ன பசையும் இல்லாமல் எப்போவுமே சுத்தமாக இருக்கிற மாதிரி கிச்சன் நமக்கு தெரியும். எல்லா செல்ஃப்லையும் நம்ம பேப்பர் போட்டு பாட்டில்ஸ், மளிகை ஜாமான் எல்லாம் நம்ம அடுக்கி வச்சோன்னா மாதத்தில் ஒரு வாட்டி இந்த பேப்பரை மட்டும் எடுத்து மாற்றிட்டு நீட்டாக க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை இப்போ நிறையவே ஷீட் இருக்குது, அந்த மாதிரி கூட நம்ம வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். ஆயில் வச்சுருக்கிற பாத்திரத்துக்கு கீழெல்லாம் டிஷ்யூ பேப்பரை விரிச்சிட்டு நம்ம ஆயில் தோசைக்கு ஊற்றுறது, ஏதாவது பொரிச்சிட்டு எடுத்து வைக்கிறது, ஆயில் பாட்டில் வைக்கிறது எல்லாம் வச்சுட்டோன்னா கீழே இருக்கிற ட்ரேயை கழுவும் போது நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆயில் பசையும் அங்கங்கே ஓடிட்டு இருக்காது, டிஷ்யூ பேப்பரை அப்சர்வ் பண்ணிக்கிடும். கிச்சனில் அடுப்புக்கு ரைட் சைட்லேயே நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற லைட்டரு, சிஸ்ஸர், கத்தி, தேங்காய் இதை மட்டும் வச்சா போதும். நிறைய ஸ்பூனு, எக்ஸ்ட்ரா இருக்கிற கத்தி எல்லாத்தையும் போட்டு இடத்த அடைக்காமல் சிம்பிளாக நம்மளுக்கு எடுக்கிற மாதிரி நீட்டாக ஆர்கனைசேஷன் பண்ணி வச்சுக்கலாம். கிரைண்டர்லாம் மா வாரத்தில் ஒரு நாள் தான் நம்ம மாவாட்டுற மாதிரி இருக்குன்னா அதை நீட்டாக தொடச்சிட்டு ஒரு கிளாத் போட்டு மூடிட்டுனா அடுத்த வாட்டி மாவாட்டும் போது ஈஸியாக இருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர்.